ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 47, 47, 47 ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச மயா பிரசன்னேன தவார்ஜுனேதம் ரூபம் பரம் தர்ஷிதமாத்மயோகாத் தேஜோமயம் விஸ்வம் அனந்தமாத்யம் யன்மே த்வதன்யேன ந திருஷ்டபூர்வம். பதச்சேதத்துக்கு போகலாம். 4 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. தவார்ஜுனேதம், தவ ப்ளஸ் அர்ஜுன ப்ளஸ் இதம், தர்ஷிதமாத்ம, தர்ஷிதம் ப்ளஸ் ஆத்ம, தர்ஷிதம் ப்ளஸ் ஆத்ம, த்வதன்யேன, த்வத் ப்ளஸ் அந்யேன, விஸ்வமனந்த மாத்யம், விஸ்வம் ப்ளஸ் அனந்தம் ப்ளஸ் ஆத்யம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். அர்ஜுன, அர்ஜுனா, தேஜோமயம் ஒளிமயமானதும், ஒளிமயமானதும், விஸ்வம் எங்கும் நிறைந்ததும், அனந்தம் முடிவற்றதும், ஆத்யம் முதலில் இருந்ததுமான, மே எனது, பரம் மேலான, ரூபம் வடிவம், பிரசன்னேன மகிழ்ச்சி அடைந்த, மயா என்னால், ஆத்ம எனது, யோகாத் யோக சக்தியால், தவ உனக்கு, தர்ஷிதம் காட்டப்பட்டது, த்வத் அந்யேன உன்னைத் தவிர வேறு யாராலும், இதம் இதனை, ந திருஷ்ட பூர்வம் இதற்கு முன்பு கண்டிருக்க முடியாது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, ஒளிமயமானதும் எங்கும் நிறைந்ததும் முடிவற்றதும் முதலில் இருந்ததுமான எனது மேலான வடிவம் மகிழ்ச்சி அடைந்த என்னால் எனது யோக சக்தியால் உனக்கு காட்டப்பட்டது. உன்னைத் தவிர வேறு யாராலும் இதனை இதற்கு முன்பு கண்டிருக்க முடியாது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.